Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்திய பொருளாதாரம் இறந்துவிட்டது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளது உண்மைதான் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது பிரதமர் மோடி மற்றும் நிதியமைச்சரை தவிர அனைவருக்கும் தெரியும் என்றும் விமர்சித்துள்ள அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உண்மைகளை கூறியதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். அதானிக்கு உதவுவதற்காக பாஜக இந்திய பொருளாதாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது என்பது முழு உலகிற்கும் தெரியும் என்றும் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் முடிந்தவுடன் அவரை பதவி நீட்டிப்பு செய்யக்கூடாது எனவும் உடனடியாக அடுத்த டிஜிபியை நியமனம் செய்ய வேண்டும் என கோரியும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் ஆகஸ்ட் 31 முடிவடைகிறது. இந்த நிலையில் சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் தங்களுக்கு சாதகமானவர்களை பொறுப்பில் வைத்துக் கொள்ள மாநில அரசு விரும்புவதாக தெரிகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணவ கொலை, கொள்ளை போன்ற அச்சமூட்டும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் சூழலில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தமிழக காவல்துறை தலைவர் பணியிடம் முறையாக நிரப்பப்படுவது அவசியம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மனுவில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை சுட்டிக்காட்டி IPS அதிகாரிகளை நியமிக்கும் செயல்முறையை உடனடியாக தொடங்க உத்தரவிட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. குறிப்பாக சங்கர் ஜிவால் ஓய்வு பெற்ற பின் பொறுப்பு காவல்துறை தலைவரை நியமிக்கவோ பணிக்காலத்தை நீட்டிப்பு செய்யவோ கூடாது எனவும் அதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.